அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி செவ்வாயில் படிக்க வேண்டிய முருகன் பாடலைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். இன்று மார்கழி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் என்றாலே நம் நினைவுக்கு வருவது முருகப்பெருமான் தான். இறை வழிபாட்டில் மகாலட்சுமியை அழைத்தால் மகாலட்சுமி மட்டும்தான் வருவாங்க. சிவபெருமானை கூப்பிட்டால் சிவன் மட்டும்தான் வருவார். பிள்ளையாரை கூப்பிட்டால் பிள்ளையார் மட்டும்தான் வருவார். ஆனால் முருகனை கூப்பிட்டால் சிவன், பார்வதி, பிள்ளையார், பெருமாள், அம்பாள் என்று அனைத்து சக்திகளும் முருகப்பெருமானோடு சேர்ந்து வரும் என சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமையிலாவது மனப்பூர்வமாக நினைத்து அவருக்கு பிடித்த ஒரு பாடலை பாடி வழிபாடு செய்யாமல் இருந்தால் அது முறையாகுமா? இன்று முருகனை வழிபடுவோம். அவன் மனம் குளிர ஒரு பாடலை படிப்போம். முருகனுக்காக அருணகிரிநாதர் பாடிய கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு சிறப்பு வாய்ந்த நான்கு வரி பாடலை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் கஷ்டம் இருக்கிறது. அறுபடை வீடுகளில் இந்த கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்கள். ஆனால் வெகு தொலைவில் உள்ளீர்கள். உங்களால் நேரத்தை செலவு செய்து பணத்தையும் செலவு செய்து முருகனை வந்து காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை. உதாரணத்திற்கு வெளிநாட்டில் இருக்கிறீர்கள், திருச்செந்தூர் செல்ல வேண்டும் என நினைக்கிறீர்கள், முடியவில்லை. அல்லது உள்ளூரிலேயே இருக்கிறீர்கள், திருச்செந்தூர் செல்ல வேண்டும் என்று ரொம்ப நாள் ஆசை, முடியவில்லை. என்ன செய்ய போகிறீர்கள் என்றால், இன்று மாலை பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த பாடலை பாடுங்கள். திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவான். இன்னும் சொல்ல போனால் உங்களை அந்த திருச்செந்தூருக்கு அந்த முருகன் அழைத்து சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சரி, இன்றைய தினம் நாம் பாட வேண்டிய அந்த பாடல் என்ன என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். கந்தர் அனுபூதியிலிருந்து அந்த நான்கு வரி பாடலை பார்ப்போம். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறு புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவன் என் குண பஞ்சரனே. அதாவது முருகா, குமரா, குகன் என்று கூப்பிட்டால் நாம் செய்யும் செயலில் ஒழுக்கம், சிந்தனையில் ஞானமும் பெறலாம். அந்த வானத்தில் வசிக்கும் தேவர்களும் உன்னை வழிபடுகிறார்கள், பூலோகத்தில் வசிக்கும் மனிதர்களும் உன்னை வழிபடுகிறார்கள். முற்றறிவு, பற்றன்மை, பற்றின்மை, பேரொருள் எல்லாம் வன்மை, வரம்பிலா இன்பம் எனும் எட்டு வகையான தெய்வீக குணங்களையும் குருவாக நின்று நீ எனக்கு அருள் புரிவாய் என்பதுதான் இந்த பாடல் வரிகளுக்கு உண்டான அர்த்தம். குருவால் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால், சுபகாரிய தடைகள் உங்கள் வாழ்வில் நடக்காமல் இருந்தால், அந்த நல்லது எல்லாம் கொண்டு வந்து உங்களுடைய கையில் சேர்க்க வேண்டிய வேலையை இந்த பாடல் செய்யும். நீங்கள் முருகன் மீது நம்பிக்கை மட்டும் வையுங்கள். நீங்கள் இந்த ஜாதகத்தில் பிறந்தவர்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இந்த முருகன் கோவிலுக்கு போகவே கூடாது என்று யாராவது சொன்னால் அதையெல்லாம் மனதில் வைத்து கொள்ளாமல் முருகா என்று அவனை சரணடைந்து விருப்பப்பட்ட கோவிலுக்கு சென்று அந்த முருக பெருமானை கண்குளிர பார்த்து தரிசனம் செய்யுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.